செருப்பு போடுற, புது சிகரெட் வாங்கி அடிக்கிற, புது டிவி வாங்குற, அது இல்லை. புது வருஷம் நம்மளோட வாழ்க்கையை புதுசாக்குற, சொர்க்கத்தின் பக்கம் நெருங்குற, நரகத்துக்கு எது வழியாயிருக்கோ அவைகளை தடை செய்கிற, சொர்க்கத்துக்குரிய புதிய பாதைகளை திறக்கிறது, திக்ரு செய்ய பழகிறது. காலமான திக்ரு நம்மகிட்ட இல்ல, நியத்து வைக்கிற, காலையில 100 தரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி நான் ஸலவாத்து சொல்லுவேன், மாலையில 100 தரம் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத், மௌத்தாகும் வரைக்கும் இது என்ற வாழ்க்கையில நான் கடைபிடிப்பேன். ஒரு முறை நபி மீது ஸலவாத்து சொன்னால், மன் ஸல்லா அலைய ஸல்லல்லாஹு அலைஹி அஸ்ரா, யாரின் மீது ஒரு முறை ஒரு ஸலவாத்து சொல்லுகின்றானோ அல்லாஹ் 10 முறை ஸலவாத்து சொல்லுகின்றான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய மலக்குகளும் நபி மீது ஸலவாத்து சொல்லுகின்றார்கள். ஒவ்வொரு குத்பாவிலையும் சொல்றேன், இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ்வும் மலக்குகளும் நபி மீது ஸலவாத்து சொல்லுகின்றார்கள். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள். நமக்கு கொத்துவாவில நபியில பேரு முஹம்மது ஸல்லல்லாஹு என்றாலும் ஸலவாத்து வருது இல்லை. முஹம்மது நபி முஹம்மது என்ற வார்த்தையை கேட்டால் அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் முபாரிக் அலைஹி. அது கொத்வாவிலேயும் தான், வெளியிலேயும் தான், ரோட்டிலேயும் தான், வீட்டிலேயும் தான், வயலுக்குள்ளேயும் தான் நபியில பேரை கேட்டா ஸலவாத். அது ஆக பெரிய பகலர், நஷ்டவாளி. ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே.